இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறக்கின்ற ஆண்டு உங்களுக்கு உன்னதமாக அமையப்போகுது. முதல்ல கிடைக்கிறது உங்களுக்கு அரசு உத்தியோகம் என்று சொல்லக்கூடிய உத்தியோகம் முதல்ல கிடைக்க போகுதுங்க. அது ஆணித்தனமாகவே நீங்கள் நம்புங்க. நான் மனநே சொல்ல, காதல் திருமணம் கைகூடும் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற போகிறீங்க. பிரச்சனை என்பது இருக்காது சுவாமி, அதை மட்டும் சொல்லிவிடுறேன். வரவும் இருக்கும், செலவும் இருக்கும், வருமானமும் இருந்து கொண்டே இருக்கும். பயப்படணும் அவசியமே இல்லை. குரு பகவானால் உங்களுக்கு எல்லா விதமான அமைப்பை பெற போகிறீங்க. சொந்த வீடு வாங்க போகிறீங்க. அரசாங்க தரப்பு உத்தியோகோட கம்பெனிக்கு போனீங்கன்னா அடிமை தொழில் வேலை கண்டிப்பாக உண்டு. நல்ல சம்பளம் இருக்கும். அதெல்லாம் எந்த குறைபாடுகளை இருந்து வந்த கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை எதுவானா இருக்கட்டும், அடிமட்டத்திலிருந்து மேல் மட்டத்து வரைக்கும் சொல்கிறோம். சொற்று இசு சாதிட்டுனா கம்பெனிலாம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவீங்க. மீடியமாக தான் போகும். ஒரு ஒரு ஆறு மாத காலங்களுக்கு நம்மளுக்கு ஜூனுக்கு அப்புறம் தான் one by one one by ஒன்னாக நல்ல ஒரு வெளிப்பாடே கிடைக்கும் நம்மளுக்கு. உங்களுக்கு ஏகபோகமாக இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து நீங்கள் முழுவதும் விடுபட்டு வெளியே வருவீங்க. இந்த ஆண்டுக்கான அமைப்பே அதாங்க. புத்தாண்டு பலாபலங்களை பார்க்க போகிறேங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போகுது, மேஷம் முதல் மீனம் வரைக்கும். நாளை பொழுது என்ன, இன்றைய பொழுதிலிருந்தே உங்களுக்கு விடிவு என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் ஏற்பட போகுது. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்னுடைய அமைப்பு என்று சொன்னால் கூட்டமைப்பு ஒம்பது என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எண்ணை குறிக்கின்றது. ஒம்பது என்பது எதையும் பெறக்கூடிய அமைப்பு என்று தான் சொல்லியிருக்காங்க ஐயா. எல்லா ராசிக்கும் எவ்வாறு இருக்க போது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த புத்தாண்டு பலாபலங்களை தான் பார்க்க போகிறோம். கடகராசிக்கு எவ்வாறு இருக்க போகுது? இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாங்கள் தான் உங்களுக்கு சொல்லி ஆகணும். இனிமேல் வருகின்ற ஆண்டுலையாவது நாம் நல்ல நிம்மதியோடு வாழ போகிறோன்னா வாழ போகிறோங்க. முதல்ல நல்ல நியூஸை சொல்லிடும், அதான் முக்கியம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் தீர்மானம் என்பது இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கு. என்னதான் பண்ணுறது, அடிமேல் அடி வாங்கிட்டு இருக்கோம். புனர்பூசம் ஆகட்டும், புனர்பூசம் ஒரு பாதம் உடையவர்களும், பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவரும், ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவரும், இந்த கடகராசிகர் அனைவரும் இந்த போல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இரும்பு இதயத்தை இப்போ உருக்கிட்டாங்க. அந்த மாதிரி கண்டிஷன் ஆயிடுச்சு. ஏன்னா சந்திரன் என்று சொல்லக்கூடிய ராசிநாதனுக்கு அமைப்பிலாக இருக்கிறவங்க கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவங்கள ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே உருக்கிட்டு இருக்காங்க. அது வேறு விஷயம். சொல்லலாம், இந்த தட்டினால் எதுவும் திறக்குன்னு சொல்கிற மாதிரி இவங்களை தட்டி தட்டியே பழுக்க வச்சுட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு ஆயிடுச்சு. காரணம் அஷ்டமத்து சனி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, மற்ற கிரகங்களும் சரியில்லாமல் போனதால் வந்த வினை, குரு பகவானும் இவங்களுக்கு ஃபேவர் இல்லாமல் இருந்ததால் வந்த பிரச்சனை, சனி பகவானும் ஃபேவர் இல்லை, ராகு பகவானும் ஃபேவராக இல்லை, யாரும் சரியான முறையில் இல்லாதால இவங்க ரொம்ப கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சுட்டாங்க.
எங்கு தொட்டாலும் கரண்ட் ஷாக், எங்கே தொட்டாலும் கரண்ட் ஷாக் தான் அடிச்சுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலாவது நல்ல ஒரு அமைப்பு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். முதல் ஆஃபரே உங்களுக்கு தான் சாமி, முதல் ஆஃபரே. அந்த தடையான விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் விலகும் என்று சொன்னால் மிகையாகாது. சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து நீங்கள் வெளியே வந்துட்டீங்கன்றதுக்கு இதுவே முதல் அமைப்பு. மார்ச் மாதம் அவர் கிளம்பிடுறாருங்க. எட்டாம் இடத்துலேருந்து அவர் வீட்டை விட்டு கிளம்பிடுறார். கும்பத்தில் இருந்திருந்து உங்களை பாதிப்பு எவ்வளோ தர முடியுமோ, எவ்வளோ டார்கெட் கொடுக்க முடியுமோ அனைத்தும் கொடுத்திருந்த சனி பகவான் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பாகிஸ்தானம் மீனத்துக்கு அமர போகிறார். கடகத்தில் அமர்ந்திருந்தாலே யோகம் என்று தான் சொல்லுவேன் நான். கடகராசிக்கு மீனத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களால் யோகத்தை தரக்கூடிய அமைப்பு தானே கண்டி பின்தங்கி போகக்கூடிய நிலைமையிலே இல்லை. அதுவும் இல்லாமல் அதே இடத்துல இருந்து வந்த ராகு பகவான் இடம் பெயர்ந்து திருப்பியும் கும்பத்துக்கு வரார். ஆட்சிக்கு இணையான பலாபலன் பெற போகிறாங்க சுவாமி. இரண்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஆட்சிக்கு இணையான அமைப்பு சனி பகவானும் ராகு பகவானும் கேது பகவான் கூட சொல்கிறோம். மூணாவது கிரகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்றாலும் மிகையாகாது. அதுவும் இல்லாமல் ஏப்ரல்லே குரு பகவானும் இடம்பெயர்ந்து காணப்படுறார். இது வரைக்கும் ரிஷபத்தில் இருந்தார், பதினோராம் இடத்துல. நிறைய பேருக்கு திருமண வாய்ப்புகள் எல்லாத்தையும் கொடுத்தார். இந்த அஷ்டமத்து சனியிலேயே திருமண வாய்ப்பு, திருமண உதவி, திருமண குழந்தை பேர் எல்லாத்தையுமே கொடுத்தார். குரு பகவானாலும் ஏற்பட்டது அந்த பாக்கியம். இந்த திருமணம் ஏற்பட்டது, டைவர்ஸும் நிறைய பேருக்கு ஆயிடுச்சு பாவம். அந்த காலம் என்று சொன்னால் அது மிகையே படுத்த முடியாது. நிறைய பேர் கணவன்மார்கள்லாம் ரொம்ப தொந்தரவாக்கிட்டு ஏன் போனாங்கன்னே தெரியாது. மனைவிக்கும் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடு அதிகமாகினே அதிகமாயிடுச்சு. பகவானுடைய பார்வை எப்பொழுதெல்லாம் ஏழாம் இடத்துலேருந்து நேரடி பார்வைப்படுது, எட்டாம் இடத்துக்கு வரும்போது அந்த தாக்கம் என்பது அதிகமாகிடும். இரண்டாம் இடம் என்று சொன்னால் அது மிகைப்படுத்தினால் அது கணவனை குறிக்கும், மனைவி குறிக்கும். கணவனாக இருந்தால் மனைவி குறிக்கும், மணவனாக மனைவியாக இருந்தால் கணவனை குறிக்கும். அதுவும் இல்லாமல் பார்ட்னர்ஷிப், தொழில் எதுவுமே எல்லாமே ரெண்டு தான். குழந்தையாகட்டும், பிரச்சனையாகட்டும், செலவீனங்கள் எல்லாமே தாறுமாறாயிடுச்சு, பெரட்டி போட்ட மாதிரி ஆயிடுச்சு நம்ம வாழ்க்கை தரத்தையே. வாழ்நாளில் எங்கு சென்றாலும், அதாவது எங்கு சென்றாலும் ஒரு உன்னதமான அமைப்பே கிடையாது. எது சென்றாலும் பிரச்சனை, எங்கே போனாலும் ப்ராப்ளம், வேலை இல்லை, மன உளைச்சல் அதிகம், எல்லாமே நடந்து முடிஞ்சது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறக்கின்ற ஆண்டு உங்களுக்கு உன்னதமாக அமையப்போகுது. முதல்ல கிடைக்கிறது உங்களுக்கு அரசு உத்தியோகம் என்று சொல்லக்கூடிய உத்தியோகம் முதல்ல கிடைக்க போகுதுங்க. அது ஆணித்தனமாகவே நீங்கள் நம்புங்க, நான் வாணனை சொல்ல. காதல் திருமணம் கைகூடும் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற போகிறீங்க. திருமண பந்த உறவுகள் இனிமேல் இணைக்குகின்ற காலமாக வருது. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு உன்னதமான அமைப்பு தான். பன்னெண்டாம் இடத்துல விரயச்சு, அதாவது இது வரைக்கும் எதுவுமே இல்லைன்னு சொல்கிறோம்ல, இனிமேல் இருப்பதை வைத்து நாம் மேற்கொள்ள போகிறோம் எல்லா விஷயத்தையும். தடையாக இருந்தவர் வெளியே கிளம்பிட்டார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
கேது பகவான் வரட்டும், சூரியன் என்ன கொடுக்கணுமோ அந்த பவரை நம்மளுக்கு கொடுக்க போகிறார். வருமானம் அவர் அந்த ஆதிக்கத்தில் என்ன கொடுப்பாரோ அந்த பவரை கொடுக்க போகிறார். இந்த ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ்லாம் கொஞ்சம் கையெழுத்து போடுறது விஷயத்தெல்லாம் கொஞ்சம் தகவலாக இருந்தால் எடுத்துக்கங்க. அந்த விஷயத்தில் மட்டும் கடன் சார்ந்த விஷயங்கள் மட்டும் இருந்து கொண்டு தான் இருக்கும். எட்டில் குரு ராகு பகவான் இருக்கிற வரைக்கும் அந்த தொந்தரவு இருக்கும், செலவீனங்களும் இருக்கும், வருமானமும் கொடுத்து கொண்டிருப்பார். இந்த நேரத்தில் பிரச்சனை என்பது இருக்காது சுவாமி, அதை மட்டும் சொல்லிவிடுறேன். வரவும் இருக்கும், செலவும் இருக்கும், வருமானமும் இருந்து கொண்டே இருக்கும். பயப்படணும் அவசியமே இல்லை. குரு பகவானால் உங்களுக்கு எல்லா விதமான அமைப்பை பெற போகிறீங்க. சொந்த வீடு வாங்க போகிறீங்க. ஐயா வாடகை கடனாக கூட இருக்கட்டும், நான் லோன் போட்டிருக்கேன், நான் கண்டிப்பாக உங்களுக்கான அமைப்பு முதல்ல கிடைக்கிறது சொந்த வீடு. இருக்கின்ற வீட்டிலேருந்து முதல்ல மாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகிறோம். ஐயா நம்மளுக்குன்னு ஒரு வீடு இருக்கணும் ஐயா அப்படின்ற உன்னதமான அமைப்பை பெற போகிறோம். உங்களுடைய எண்ணமெல்லாம் உருவாயிடும். இந்த செலெக்ஷன் பண்ணுற மாதிரி உங்களுக்கு செலெக்ஷன் ஏரியா எல்லாமே வந்தாச்சு. எல்லாத்துலேயும் அடித்து வின் பண்ணுறதுக்கான அமைப்பு சற்று அதாவது கட்டுக்குள் இருக்கிற மாதிரியே நம்மளுக்கு தெரியும். ஏன்னா கேது பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்தால் அந்த கட்டு என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவோம். மற்றபடி எல்லாமும் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அதில் எந்த விதமான மாட்டு வேலை வேலையெல்லாம் கிடைக்கும். அரசாங்க தரப்பு உத்தியோகோட கம்பெனிக்கு போனீங்கன்னா அடிமை தொழில் வேலை கண்டிப்பாக உண்டு, நல்ல சம்பளம் இருக்கும். அதெல்லாம் எந்த குறைபாடுகளை இருந்து வந்த கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை எதுவானா இருக்கட்டும், அடிமட்டத்திலிருந்து மேல் மட்டத்து வரைக்கும் சொல்கிறோம். சொற்று இசு சாதிட்டுனா கம்பெனிலாம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவீங்க, மீடியமாக தான் போகும். ஒரு ஒரு ஆறு மாத காலங்களுக்கு நம்மளுக்கு ஜூனுக்கு அப்புறம் தான் one by one one by ஒன்னாக நல்ல ஒரு வெளிப்பாடே கிடைக்கும். நம்மளுக்கு ஒரு தெம்பே வேணும்னா நம்மளுக்கு ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ஓரளவுக்கு நல்ல நிலைமையில் நீங்கள் வருவதை கண்கூடாக பார்க்கலாம். ஏங்க நாளைக்கே வந்ததுன்னு சொல்கிறதெல்லாம் தப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஓரளவுக்கு மென்மை தரக்கூடிய அமைப்பில் போதுங்க. ரொம்ப தேவையில்லாமல் எதுக்கு எல்லாத்துக்கும் தோசைக்காருக்கு ஃபோன் பண்ணி கேட்டதெல்லாம் போதும். சாமியாரை போய் பார்த்தோம், இந்த என்னென்ன பில்லி சூனியம் செய்வினை கோளாறுகளை எதனா மாட்டிக்கணுமா அதெல்லாம் மாதிரி இல்லை. அந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவரகின்ற காலம் எது சொன்னால் கடகராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உன்னதமான அமைப்பு. குலதெய்வ அருள் கண்டிப்பாக கிட்டக்கூடிய காலமாக வரப்போகுது. இந்த விநாயகப் பெருமானை வழிபாடு, அதுவும் அரச மரத்து விநாயகப் பெருமானை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எடுத்துக்க வெற்றி வழிபாடு என்றே சொல்லுவேன். விநாயகப் பெருமானையும் முருகர் வழிபாடும் சாலச் சிறந்தது. உங்களுக்கு ஏகபோகமாக இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து நீங்கள் முழுவதும் விடுபட்டு வெளியே வருவீங்க. இந்த ஆண்டுக்கான அமைப்பே அதாங்க. இந்த ஆண்டுக்கான அமைப்பே அதான். நவ கிரகங்கள் என்பது ஒம்போதை குறிக்குதில்லை. அந்த ஒம்பது கிரகத்தையும் வயிற்றுக்குள்ளே அடக்கி வச்சத விநாயகப் பெருமான் தான்.
அஸ்தமா சித்தி பாலகர் முதல் கொண்டே தேவர்களின் சேனாதிபதி என்று சொல்ல முருகப்பெருமான் தான் மீட்டார். அவருக்கு தான் இந்த உன்முறைமே அந்த ஒம்பது என்ற எண்ணே இதை தான் குறிக்குது, வேறு எதுவுமே கிடையாது. நவ கிரகங்களின் அமைப்பு என்று சொன்னால் அது ஒம்போதை குறிக்கும். அந்த நவ கிரகத்தையும் அடக்கக்கூடிய அமைப்பு யாரானா விநாயகப் பெருமான் தான். முழு முதற் கடவுளும் முருகப்பெருமானையே குறிக்கும். நம்ம தமிழ் கடவுள் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான் வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா என்று சொல்லி வாருங்கள். இந்த சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஜாதகத்தில் எதனா டவுட் இருந்தால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், கன்சல்ட்டிங்கில் கேளுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சின்ன ஒரு அட்வைஸ். கடகராசிக்காரங்க, இது வரைக்கும் முட்பதல் என்று சொல்ல மாதிரி நடந்து வந்த பாதையில் முள்ளாவே இருந்தால் அதிலிருந்து நாம் எப்படி வெளியே வரலாம்? சிக்கனத்தை நம்ம கண்ணு கொடுத்துட்டார் இப்போதைக்கு. எப்படி எப்படி ஒன்றா வாழலாம். ஏன்னா செல்வத்தையும் கொடுக்க போகிறார் இந்த நேரத்தில். செல்வமும் வந்து சேரும். நம்மளுக்குன்னு ஒரு இடம், நம்மளுக்குன்னு ஒரு இடமோ சார்ந்த விஷயங்களோ வண்டி வாகனங்களோ எல்லாமே நம்மளுக்கு இனிமேல் கிடைக்க போகுது. நல்ல வேலையும் கிடைக்க போகுது, வாழ்க்கை துணையும் கிடைக்க போகுது, முக்கியமாக குழந்தை பேர் கெட்ட போகுது. இந்த காலமெல்லாம் உன்னதமான காலம் சுவாமி. இதெல்லாம் கோச்சார ரீதியாகவும் நம்மளுக்கு கிடைக்கும், பயப்படணும் அவசியம் இல்லை. நம்ம வாழ்க்கை தரத்தில் இனிமேல் பின்தங்கி போக கடன் சார்ந்த விஷயத்தையோ நோய் சார்ந்த விஷயத்தையோ விட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த நெருப்பையும் நோயையும் எந்த காரணம் கொண்டும் விட்டுக்கூடாது, கடனையும் விட்டு வைக்கக்கூடாது. தேவையில்லாதவங்களுக்கு உதவி, அதாவது ஒரு ஆள் வந்து பத்தாயிரம் ரூபாய் கேட்டான்னா ரெண்டாயிரம் ரூபாய் கூட கொடுத்து விட்டுருங்க, எனக்கு திருப்பி தர தேவையில்லை. அவங்களுக்காக ஜாமீன் போடுற விஷயத்தெல்லாம் நீங்கள் முன்னெடுக்காதீங்க. பெரிய நல்லதுக்கு ஒரு ஒரு காலம் என்று சொல்லலாம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முழுவதையும் வெளிப்படைத்தன்மையிலிருந்து இனிமேல் வெளியே வரக்கூடிய காலமாக வரப்போது கடகராசிக்கு. அதாவது துன்பத்திலிருந்து விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது கடகராசி. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.